ஊட்டியில் தடுப்பூசி தயார் பண்ணுகின்ற பாஸ்டியர் லேப் என்ற ஒரு ஆலை என்பது இருக்குது. அதில் தயார் பண்ணுகின்ற தடுப்பூசிகள் மிக குறைந்த விலையில் மக்களுக்கு வந்து பயன்பாடுல இருக்குது. ஆனால் திடீரென்று அந்த ஆலையை வந்து மூடிட்டாங்க. ஏன் மூடுனாங்க என்று கேட்டால், அதில் தயார் பண்ணுகின்ற தடுப்பூசிகள் தரமானதாக இல்லை என்று அதற்காக போடப்பட்ட குழு சொன்னது என்று சொல்லி அன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக, ஒன்றிய அமைச்சராக இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு உற்பத்தியை வந்து நிறுத்திட்டார், அந்த குழு சொன்னது என்று சொல்லி. ஆனால் அந்த ஆலையில் பணிபுரிகின்ற அதிகாரிகளும் சரி தொழிலாளர்களும் சரி தங்களுடைய தடுப்பூசி தான் தரத்தில் மிக சிறந்தது, எந்த தனியாரும் தாங்கள் அளவுக்கு தரமான தடுப்பூசியை தயார் செய்ய முடியாது என்று சொல்கிறாங்க. ஆகவே இந்த பிரச்சனை அன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த தோழர் பிருந்தா கரத் அவங்கக்கிட்ட வந்து போகுது. அதை அவங்க வந்து போய் அன்புமணி ராமதாஸை பேசுகிறாங்க. அவர் வந்து இல்லை இல்லை இந்த மாதிரி குழு இப்படி சொல்லிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறார். ஆக அவங்க பிரதமர்கிட்ட போகிறாங்க. ஆனால் வந்து அதுக்கான ஒரு விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது மாநிலங்களவை தேர்தல் நடக்குது. பிருந்தா கரத் வந்து அந்த பதவி காலம் அவங்களுக்கு முடிஞ்சிருது. பிறகு தோழர் டி கே ரங்கராஜன் மாநிலங்களவை உறுப்பினராக போகிறாரு. தோழர் பிருந்தா கரத் அவர்கள் டி கே ஆர் கிட்ட இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, இதை நீங்கள் வந்து தொடர்ந்து அதை என்னங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதை தோழர் டி கே ரங்கராஜன் வந்து ஊட்டிக்கு வந்து அங்கே இருக்கின்ற ஊழியர்களோடு பேசினார், அதிகாரிகளோடு பேசினார். பிறகு அந்த குழுவுடைய ஆய்வறிக்கையை படித்தார். அந்த ஆய்வறிக்கை எப்படி தப்பு என்று இன்னொரு மாற்று அறிக்கையை அவர் தயார் செய்து அரசாங்கத்திட்ட சமர்ப்பித்தார். அப்படி அரசாங்கத்திட்ட தொடர்ந்து அதை அந்த பிரச்சனையை எழுப்புவதன் மூலம் மீண்டும் அந்த ஆலை வந்து திறக்கப்பட்டது என்பது ஊட்டி மக்கள்கிட்ட இருந்த ஒரு மிகப்பெரிய ஆலை மீண்டும் திறக்கப்பட்டது என்பது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஏற்கனவே இருந்த ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் மூடப்பட்டு விட்டது. அதை ரியல் எஸ்டேட்டாக மாற்றி எல்லாம் விற்றுட்டு போயிட்டாங்க. இருந்த ஆலை இது ஒன்று தான். இதையும் மூட பார்க்க பொழுது முதலில் தோழர் பிருந்தா கரத் அவர்களும் அப்புறம் டி கே ரங்கராஜன் அவர்களும் பிறகு ஊட்டியில் இருக்கின்ற கட்சியுடைய சிஐடியுடைய இயக்கங்கள் சார்பாகவும் அந்த ஆலை மீண்டும் திறக்கப்பட்டது என்பது மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய அம்சம்.